கோவையில் நில வணிக தொழில் முனைவோர் நலச்சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் நில வணிகத்தில் ஈடுபட்டு வரும் இடைத்தரகர்களுக்கு தாங்கள் செய்து வரும் தொழிலுக்கான அங்கீகார அடையாள அட்டையை அரசு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கோவையில் நில வணிக தொழில் முனைவோர் நலச்சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் புளியகுளம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் மரூரா கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில செயலாளர் வேலுச்சாமி, மாநில சங்க கௌரவ தலைவர் காளிமுத்து, மாநில ஆலோசனை கமிட்டி தலைவர் பழனியப்பன் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நில வணிக தொழில் சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய சங்கத்தின் நிறுவன தலைவர் மரூரா கருணாகரன், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நில வணிக இடைத்தரகர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் நலம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்தார். கூட்டத்தில் இதுவரை இந்த தொழிலில் எந்தவித அங்கீகாரம் இல்லாமல் நிலையற்ற முறையில் உள்ள இடைத்தரகர்களுக்கு தொழில் சார்ந்த அங்கீகார அடையாள அட்டையை அரசு வழங்க வேண்டும். இதுவரை ஒரு கோடி ரூபாய் வரையில் இரண்டு சதவீதமாக இருந்த கமிஷனை இனி வரக்கூடிய காலங்களில் மூன்று சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் நடைபெறும் வணிகத்தில் இரண்டு சதவீத வரைமுறைப்படுத்தி தர வேண்டும். இந்த தொழிலுக்கென தனி வாரியத்தை அமைக்க வேண்டும். நில வணிகம் நடைபெறும் பொழுது விட்னஸ் கையெழுத்தில் இடைத்தரகர்களின் சீல்கட்டை, கையெழுத்து போன்றவற்றை கட்டாயமாக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் தென்னரசு, முத்துசாமி, வெங்கடேஷ், நித்யானந்தம், வெங்கடசாமி உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கி தமிழ்நாடு அளவுக்கு நில வணிக தொழில் முனைவோர் நல சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக
அண்ணா
பல மாவட்டங்களுக்கு சென்று இன்றைக்கி வெற்றிகரமாக
அண்ணா இங்கே வந்துட்டீங்களா? ஆமாங்க, என்னடி கதிர்வேல்.
இதுடைய இந்த ஆண்டின் இறுதி கூட்ட செயற்குழு பொதுக்குழு கூட்டங்கள் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துடைய நோக்கமே எங்களை போன்ற இடைத்தரகு செய்யக்கூடிய நிலை வணிகர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு தொழில் செய்வோம் என்றால் அந்த உரிய தொகை வந்து ஒரு தொழில் செஞ்சால் அதுக்கு ஒரு கூலி மாதிரி கிடைச்சிரும். ஆனால் எங்களே பொறுத்தளவுக்கு எல்லா வேலையும் சரியாக செஞ்சு முடித்தாலும் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கமிஷனுங்கிற தொகையை மட்டும் கொடுக்கறதுக்கு மனசு வராமல் பல பக்கத்தில் வந்து ஒன்றா ஏமாற்றிடுறாங்க, இல்லைன்னா கொடுக்குறத வாங்கிட்டு போங்கிற அளவுக்கு தான் எங்களுடைய நிலை இருக்குது. சில பக்கம் கொடுக்காமையும் விட்டுடுறாங்க. இது போல் பல ஆண்டுகளாக எங்கள் ஆட்கள் எல்லாம் வந்து இதை சொல்லும்போது தான் நாங்கள் அரசுக்கிட்ட எங்களுக்காக ஒரு வாரியம் வேணும், எங்களுக்கு ஒரு கமிஷன் தோரணை நிர்ணயம் பண்ணி கொடுங்க, சாதாரணமாக அடிப்படையாக தேவைங்கிறது எல்லா தொழிலுக்குமே ஒரு வாரியம் இருக்கும்போது தமிழுக்கு வரக்கூடிய த தமிழ்நாட்டில் வரக்கூடிய வருமானத்தில் முதல் வருமானமாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டில் அதை எடுத்து கொண்டு போய் எல்லா துறைக்கும், பத்திரத்துறையிலிருந்து சரி, இப்போ இப்போ பதிவுத்துறையும் சரி, எல்லாத்துக்குமே வந்து வேலை கொடுக்கக்கூடிய வந்து வாய்ப்புகளை வந்து இந்த இடைத்தரகர்கள் மட்டுமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இல்லைன்னா தமிழ்நாட்டில் இந்த தொழிலே இல்லைங்கிற அளவுக்கு தான் உண்மை. இது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியறதில்ல. என்னமோ இடைத்தரகருங்கிறது ஏதோ புரோக்கர் அப்படிங்கிற சாதாரணமாக பேசிட்டு போயிடுறாங்க. அந்த புரோக்கர் மட்டும்தான் எல்லா தொழிலதிபர்களையும் உருவாக்குனதே அந்த புரோக்கர்கள் தான். சாதாரணமாக ஒரு பணம் வச்சுட்டு யார் இருந்தாலுமே அந்த பணம் வச்சுருக்கிறவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு இடம் கம்மியாக வந்திருக்குது, நீங்கள் வாங்கி போடுங்க, உங்களுக்கு வேணுங்கிறத நாங்கள் பண்ணித்தரேன்னு சொல்லி உருவாக்கி கொடுத்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பூரா பல மாவட்டங்களில் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் ஏதோ ஒரு தொழிலில் இருந்தவங்க தான். அதை உருவாக்குனவங்க இடைத்தரகர்கள் தான். அவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அந்த பாதுகாப்புக்காக வேண்டி இந்த அமைப்பை ஏற்படுத்தி இது கிட்டத்தட்ட முறையாக பதிஞ்சு ஒரு அஞ்சாறு ஆண்டு காலமாக இருந்தாலும் முறையாக இந்த ஒரு பத்து காலத்து முன்னாடி மாதத்துக்கு முன்னாடி பதிஞ்சு இன்றைக்கி நம்ம எல்லா மாவட்டத்துகளையும் பொறுப்பாளர்களை வர சொல்லி இன்றைக்கி இப்போ பொறுப்புகள் போட்டு அவங்கள வழி நடத்துகிறோம். நாங்கள் கேட்கக்கூடிய ஒரே கோரிக்கை, அரசுக்கிட்ட கேட்கக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், எங்கள் தொழிலுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அந்த அங்கீகாரங்கிறது வந்து இவங்க இந்த தொழில் செய்கிறாங்க, இவங்களுக்கு இத்தனை சதவீதம் தான் கமிஷன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அரசு எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது கோரிக்கையாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வாரியம்ங்கிறது எங்களுக்கு எதுவுமே இல்லை, நல வாரியம். அந்த வாரியத்தை எங்களுக்காக இடைத்தரகர்களுக்கு உண்டான நல வாரியத்தை அமைச்சு கொடுக்கணும். மூன்றாவதாக, ஒரு மனிதன் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையுமோ ஒரு ஒரு விபத்துலேயோ எதுலேயோ ஏற்படுத்திட்டா எல்லாத்துக்குமே ஒரு நஷ்டீடு ஒரு தொழிலில் கொடுக்குறாங்க. அது எங்கள் தொழிலுக்கும் ஒரு இழப்பு ஏற்பட்டுட்டால் அந்த குடும்பத்துக்கு ஒரு அரசு வந்து ஒரு இழப்பீட்டு தொகையை கொடுக்கணும். நலிந்த குழந்தைகளுக்கு வந்து அது படிப்புக்கு உதவி அரசு செய்யணும். இது போன்ற பல கோரிக்கைகளை நாங்கள் அரசுக்கிட்ட வச்சாலும் முக்கியமான கோரிக்கைகளாக எங்களுடைய தொழிலுக்கு அங்கீகாரங்கிறது முதன்மையான கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இரண்டாவதாக கோரிக்கை வந்து இப்போ டாக்குமெண்ட் ரைட்டுன்னா ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா அவர் வந்து வெறும் வெண்டர் தான், ஒரு ப ஒரு ரைட்ரு தான். அவருக்கு வந்து ஒரு லைசன்ஸு கொடுத்து முறைப்படுத்தி வச்சுருக்க அரசு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அவர் கையெழுத்து இருந்தால் தான் உள்ளே பதிய முடியுங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதை ஏற்படுத்தக்கூடிய புரோக்கருக்கு இவர் போய் அந்த பத்திரத்தை கொண்டு போனால் தான் அவங்க பதியவே முடியும். ஆனால் அந்த புரோக்கர் போடுற விட்னஸுக்கு எந்த விதமான ஒரு உத்தரவாதம் இல்லை, அவங்களுக்கு கமிஷன் இல்லை. இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி பத்திரப்பதிவுத்துறையில் வந்து டாக்குமெண்ட் ரைடுக்கு ஒரு லைசன்ஸு கொடுத்து அவங்க பதியும் போது கையெழுத்து இருந்தால் தான் பதிய முடியும்னு கொண்டு வர்றீங்களோ, அதே போல் அந்த ப பத்திரத்தில் விட்னஸாக போடக்கூடிய இடைத்தரகர்களுடைய கையெழுத்தையும் அவங்களுடைய சீலையும் கட்டாயமாக கொண்டு வரணுங்கிறது அரசுக்கிட்ட ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோங்க சங்கத்து சார்பாக. மேலும் இந்த தொழிலுக்கு எங்களுக்கு எல்லா வகையிலும் அரசு முன்னின்று துணை புரிந்தால் இந்த அரசுக்கு நாங்கள் விசுவாசமாக எங்களால் முடிந்த நலத்திட்டங்களை எல்லாம் அரசு கூட சேர்ந்து இணைந்து நாங்கள் பொதுமக்களுக்கு செயலுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் தயவு கூர்ந்து அரசு எங்களுக்கு இந்த பரிசீலனை பண்ண வேண்டுமாய் உங்களது சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மொத்தம் எவ்வளோ பேர்?
இன்றைக்கி இந்த தொழிலில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க இந்த தொழிலை செஞ்சிட்ருக்காங்க. சரியான முறையான ஒரு அமைப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அப்படி அந்த முறையான அமைப்பு இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த கோரிக்கைகளை வென்றெடுத்திருக்கோம். காரணம் என்னென்னா, இங்கேருந்து போகும்போதே அந்த அமைப்புகள் வந்து தலையில் வச்சுருக்கிற பேரே வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள், பில்டர்ஸ், அதுக்கப்புறம் இடைத்தரகர்கள். அப்போ அந்த அரசுக்கிட்ட போய் கோரிக்கை வைக்க போகும்போது உங்களுக்கெல்லாம் எதுக்கு முதலாளிகளுக்கு வந்து உங்களுக்கு வாரியம் எதுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி தாட்டி, அதனால தான் நம்ம சங்கம் இடைத்தரகர்களுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்டு நில வணிக தொழில் முனைவோர் நல சங்கங்கிற பெயரோட இன்று பதிவு செய்யப்பட்டு இந்த கோரிக்கையை நம்ம கொண்டு போயிருக்கோம்.
நலவாரியம்ன்றது வந்து ஒரு முழு நேரமாக அந்த தொழில் இருக்காங்க அப்படின்றது அதை பேஸ் பண்ணி தான் நலவாரியம் கொடுப்பாங்க. ஏன்னா க- நிறைய நலவாரியங்கள் இருக்கு நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து இந்த நலவாரியம் கேட்குறீங்க? ஏன்னா இதில் புரோக்கர்ஸ்ன்றவங்க வந்து நிறைய வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. டீ கடையில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு டைம் பாஸ் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் வந்து?
இந்த சங்கத்தில் உறுப்பினராக சேரக்கூடியவர்கள் முறையாக முழு நேர தொழில் செய்கிறவர்கள் மட்டுமே தான். நாங்கள் அடையாளம் காமிக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் வாரியத்தில் உறுப்பினர் கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். சங்கத்தில் அவர் எத்தனை வருஷமாக இருக்காருங்கிற எங்களுடைய ஒரு கோரிக்கையை வந்து கேட்பாங்க. எங்கள் நிச்சயமாக எங்ககிட்ட கேட்பாங்க. நாங்கள் வந்து இவங்க இத்தனை வருஷமாக இருக்காங்க, இந்த தொழில் செஞ்சுருக்காங்கிற ஒரு உத்தரவாதம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வாரியத்தில் உறுப்பினரை சேர்த்துனா போதும். அந்த மாதிரி ஒரு இது கோரிக்கை.